ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 660. ஓம் பஜதாமிஷ்ட காமதுகே நமக. பக்தர்கள் வேண்டும் வரங்களை எல்லாம் அளிப்பவருக்கு நமஸ்காரம். ஐயன் மீர் வாருங்கள், மூட்டை மூட்டையாக உதியை அள்ளிச் செல்லுங்கள், உங்கள் அன்னையின் பொக்கிஷங்களை எடுத்துச் செல்லுங்கள். இதை கவனி, மக்கள் வருகிறார்கள், பாபா கொடுங்கள் என கேட்கிறார்கள். எடுத்துச் செல்லும்படி நான் கூறுகிறேன், யாரும் எடுத்துச் செல்வதில்லை. கேட்பவர்களுக்கெல்லாம் அபரிமிதமாக வழங்கும்படி என் குருநாதர் என்னிடம் கூறினார். என் சொற்களுக்கோ அறிவுறுத்தலுக்கோ செவிமடுப்பவர் எவரும் இல்லை. என் கருவூலம் திறந்து கிடக்கிறது, அதிலிருந்து அள்ளிச் செல்ல எவரும் வண்டிகள் கொண்டு வருவதில்லை. புதையலை தோண்டி எடுத்து வண்டியில் ஏற்றிச் செல்லும்படி நான் கூறினேன். அன்னையின் உண்மையான விசுவாசமான குழந்தைகளாக இருந்து உங்கள் கிடங்கை நிரப்பிக் கொள்ளுங்கள். நமக்கு, அதாவது இந்த வாழ்க்கைக்கு நேரப்போவதுதான் என்ன? மண் மண்ணை அடையும், காற்று காற்றோடு சேர்ந்துவிடும், மீண்டும் இந்த சந்தர்ப்பம் வராது. இவ்வாறு தாம் வேண்டும் வரங்களை அளிப்பதற்கு காத்திருப்பதாக பாபா பேசியுள்ளார். எல்லோரும் பாபாவை அணுகுவோம், வரங்கள் பெறுவோம். ஸ்லோகம் 661. ஓம் பக்த கிருத் பத்மவாசினே நமக. பக்தர்களின் இதயத்தாமரையில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். இதயம் என்பது இந்த இடத்தில் மனிதனின் பௌதிக உடலினுள் துடித்துக் கொண்டிருக்கும் ஒரு உறுப்பை குறிக்கவில்லை. இங்கே இதயம் என சொல்லப்படுவது வடிவம் இல்லாதது. இதிலிருந்து எண்ணங்கள் தோன்றுகின்றன, மறைகின்றன. இதிலிருந்து உணர்ச்சிகள், ஈவு இரக்கம், தயை போன்ற உணர்ச்சிகள் எழுகின்றன. ஈரமுள்ள நெஞ்சம் என்கிறோம். நெஞ்சை தொட்டு சொல்கிறேன் என்று கூறும்போது நாம் மார்பில் வலதுபுறம் அல்லது மையப்பகுதியை தொடுகிறோம். உடல் உறுப்பான இதயம் இடப்பக்கம் உள்ளதாக கூறப்படுகிறது. இது பற்றி பகவான் ஸ்ரீ ரமணர் விரிவாக எடுத்துரைத்துள்ளார். இந்த ஆன்மீகமயமான இதயம் தாமரை போன்று மிருதுவானது. அந்த தாமரையில் நாம் தியானிக்கும் தெய்வ வடிவம் குடிபுகுந்து விடுகிறது. சாயியை தியானிக்கும் சாயி பக்தர்களின் இதயங்களாகிய தாமரையில் பாபா எப்போதும் வசிக்கிறார். ஸ்லோகம் 662. ஓம் பக்தி மார்க்க பிரதர்ஷகாய நமக.
பக்தி மார்க்கமே சிறந்தது என காட்டியவருக்கு நமஸ்காரம். பாபா சிலருக்கு ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுமாறு, அதாவது நான் யார் என்ற விசாரத்தில் ஈடுபடுமாறு உபதேசித்தாலும் பெரும்பான்மையோருக்கு பக்தியே சிறந்த மார்க்கம் என்று போதித்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் பக்தியை உகந்தார், பக்திக்கு கட்டுண்டார். பக்தி என்பது மனமார்ந்த பிரேமை, எதையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கும் பிரேமை. கடும் தவத்தாலோ யோகத்தாலோ யாக யஞ்ஞங்களாலோ சுலபமாக அடைய முடியாத பகவான் எதுவுமே அறியாத கல்வி அறிவற்ற கோபிகளின் பிரேமையுடன் கூடிய பக்திக்கு கட்டுப்பட்டார். ஸ்ரீ சாய்பாபா பக்தியையே, அதுவும் குருவிடம் முழுமையாக சரணடைந்து பக்தி கொள்வதையே போதிக்கிறார். தாம் மேலும் மூவருடன் வனப்பிரதேசத்தில் ஞானத்தை தேடி அலைந்த போது குருவுக்கு பூரண சேவை செய்து பக்தி வைத்து அவர் கிருபையால் ஞானம் பெற்றதாக பாபா கூறியுள்ளார். மற்றொரு சமயத்தில் தாம் 12 ஆண்டு காலம் குருவையே கதி என அவரிடம் பக்தி வைத்து சேவை செய்ததால் எந்தவித மந்திரமோ உபதேசமோ அளிக்காமலேயே குரு அவருக்கு ஆத்ம ஞானம் கிடைக்க செய்து விட்டார் என கூறினார். ஸ்லோகம் 663. ஓம் பக்தாசய விகாரினே நமக. பக்தர்களின் உள்ளங்களில் சஞ்சரிப்பவருக்கு நமஸ்காரம். இப்போது சாயி யுகமாகவே ஆகிவிட்டது போல் தோன்றுகிறது. இன்று நாம் சந்திக்கும் மாந்தர்களில் பெரும்பான்மையோர் ஏதோ ஒரு வகையில் சாயியிடம் பக்தி வைத்திருப்பதை பார்க்கலாம். அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது பாபாவை பற்றி, அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பாபா துணை புரிந்தது பற்றி, அவர்கள் இருக்கும் பகுதியில் உள்ள சாயி ஆலயம் பற்றி, சீரடிக்கு யாத்திரையாக செல்வது பற்றி என்றெல்லாம் பேசிக் கொள்கிறார்கள். ஒரு நாளில் ஒவ்வொருவருக்கும் அவரவர் குடும்ப விஷயமாக, உத்தியோகம் பற்றி என பல சிந்தைகள் இருந்தாலும் அவ்வப்போது பாபா பற்றிய எண்ணமும் தோன்றுகிறது. சாயி சகஸ்ர நாமாவளியில் உள்ள ஒவ்வொரு நாமாவுக்கும் விளக்கம் தர வேண்டும் என்பது பாபாவின் சங்கல்பம். அதேபோல் தினமும் ஒரு நாமாவின் விளக்கத்தை கேட்க வேண்டும் என்ற ஆவல் சிலருக்கு ஏற்படுவதும் பாபாவினாலேயே. இவ்வகையில் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் பாபா சஞ்சரித்து தம்மை பற்றி ஏதோ ஒரு அனுபவத்தை அளிக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.